அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. தொழுகையின் பொழுது மட்டும் கீழாடையை மடித்துக் கொள்வது மார்க்கத்தில் சொல்லப்பட்ட கட்டளையா? அதாவது தொழுகையில் ஈடுபடும் பொழுது மட்டும் கீழாடையை மடித்துக் கொள்வது சரியா என்ற கருத்தில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பேண்ட் அணியக்கூடியவர்களில் அதிகமானவர்களிடம் இந்த நிலை இருப்பதை பார்க்கிறோம். தொழுகைக்கு தயாராகும் பொழுது தன்னுடைய பேண்டின் கீழ்ப்பகுதியை கரண்டை காலுக்கு மேலாக மடித்து விட்டுக் கொள்வார்கள். தொழுது முடித்ததும் அதை பழையபடி சரி செய்து கொள்வார்கள். இவ்வாறு செய்வதை மார்க்கம் வழிகாட்டி இருக்கிறதா என்பதே இந்த சகோதரரின் சந்தேகம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொழுகையில் ஒரு ஆணுடைய ஆடை எப்படி இருக்க வேண்டும், ஒரு பெண்ணுடைய ஆடை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் மிக தெளிவான விளக்கங்களை நாம் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறோம். அது தவிர இவ்வாறு தொழுகையின் பொழுது கீழாடையை மடித்துக் கொள்வது சம்பந்தமாக மார்க்கத்தில் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது எந்த விதமான வழிகாட்டுதல்களும் வழங்கப்படவில்லை. ஒருவர் கரண்டை காலுக்கு கீழாக ஆடை அணிவது சம்பந்தமாக வரக்கூடிய எச்சரிக்கையில் கூட பெருமையின் காரணமாக ஒருவர் கரண்டை காலுக்கு கீழாக ஆடை அணிவது குற்றம் என்ற கருத்தில்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி இடம்பெற்றிருக்கிறதே தவிர தொழுகையின் பொழுது மட்டும் கீழாடையை மடித்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாத்தில் எந்த ஒரு வழிகாட்டுதலும் வழங்கப்படவில்லை. பொதுவாக நம்முடைய ஆடை தரையில் பட்டு தரையில் இருக்கக்கூடிய அழுக்குகளையெல்லாம் எடுத்து கொண்டு வரக்கூடிய நிலைக்கு இருக்கக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர தொழுகைக்கு மட்டும் கீழாடையை மடித்து கொள்வது, தொழுகைக்கு மட்டும் தொப்பி அணிவது இவையெல்லாம் மார்க்கத்தில் சொல்லாத, மார்க்கத்தில் இல்லாத பிதஅத்தான விஷயங்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பிதஅத்தான காரியங்கள் ஒரு மனிதனை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்ற அளவிற்கு நபிகளார் எச்சரித்திருக்கிறார்கள். எனவே இதுபோன்று தொழுகையின் பொழுது மட்டும் கீழாடையை மடிக்கக்கூடிய வழக்கத்தை நாம் கண்டிப்பாக கைவிட வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.